Welcome to Tamil Joy. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
நடிகர் விஜயிடம் உதவி கேட்டுள்ளது ஆளும் கட்சியான அதிமுக. நடிகர் விஜயின் 44வது பிறந்த நாளை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்திலுள்ள விஜய் மக்கள் இயக்கம் நலத்திட்ட உதவிகள் செய்ய ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஆளும் கட்சியான அதிமுகவின் மின்துறை அமைச்சர் தங்கமணி மற்றும் அதிமுகவின் சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா மற்றும் MP Sundaram, MLA Bhaskar உள்ளிட்ட முக்கியமான அதிமுக அமைச்சர்கள் கலந்து கொண்டு விஜயின் மக்கள் இயக்க நலத்திட்டங்களான தையல் இயந்திரங்கள் போன்ற பல பொருட்களை மக்களுக்கு வழங்கினர். அதன் பிறகு பேசிய அமைச்சர் தங்கமணி, வருங்காலங்களில் விஜய் ரசிகர்களின் ஆதரவு அதிமுகவுக்கு கண்டிப்பாக தேவை என்றும், அதிமுக வெற்றி பெற விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார் தங்கமணி. ஏற்கனவே அம்மா முதல்வராக வேண்டும் என்று பாடுபட்டவர்கள்தான் நீங்கள் என்றும் விஜய் ரசிகர்களை குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே ரஜினி, கமல் போன்றோர் அரசியலுக்கு வந்ததைத் தொடர்ந்து அவர்களை வீழ்த்தும் சக்தியாக நடிகர் விஜயின் உதவியை அதிமுக நாடியுள்ளது என்று ஒரு சில அரசியல்வாதிகளும் அதிமுகவை சாடியுள்ளனர். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம தளபதி விஜய் ரசிகராக இருந்தால் அதிமுகவுக்கு உங்களுடைய சப்போர்ட் உண்டா இல்லையா என்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.